ஒரு ஹையர் அத்தாரிட்டி, உயர் பதவியில இருக்கிறவங்க ஒரு நாட்டினுடைய ராஜா சொல்றதை கேட்டு அதை நிறைவேற்றுறதை விட, அது அவர் சொன்னதை செஞ்சு அதனால கிடைக்கிற லாபத்தை விட, வசதியை விட, பதவி உயர்வுகளை விட அவங்க கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொண்டார். நம்முடைய ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்ததுன்னா அந்த பயம் அவனை சரியான வழியிலே நடத்தும். நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் தாய்களாகிய நாம், தகப்பனாகிய நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விதைக்கணும். இந்த ஏன்னா உலகம் எப்பொழுதுமே புறத்தோற்றத்தை பார்க்கிற ஒரு உலகம். இதை வைத்துத்தான் இந்த உலகம் பெண்களை இவங்க ரொம்ப சிறந்தவங்க, இவங்க ரொம்ப திறமைசாலிகள், இவங்க பெருமைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி புகழுது. ஆனா கர்த்தருடைய பார்வையில ஒரு பெண் எப்பொழுது புகழப்படுவார்? இருக்கிற ஒரு ராஜா சொல்றாரு, நீ கடவுளுக்கு விரோதமாய் செயல்படு, மனசாட்சியை குறித்து யோசிக்காத, செய்யத்தகாத காரியத்தை செய்ய சொல்லும் பொழுது அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த ரெண்டு மருத்துவச்சிகளும் ராஜாவை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். நம்முடைய கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கடந்த எட்டு மாதத்தையும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நம்ம எவ்வளவு எளிதாக கடந்து வந்திருக்கிறோம். வார்த்தை சொல்லுகிறது, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், ஆனாலும் செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் வருகிற நாட்களிலும் நம்மை ஆசீர்வாதமான பாதைக்கு கொண்டு போக வல்லவராய் இருக்கிறார். செய்திக்கு கடந்து போவதற்கு முன்பதாக ஒரு சிறு ஜெபத்தை நம்ம செய்யலாம். துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதோ இந்த காலை வேளையிலும் ராஜா, எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில பிரீதியா இருக்கட்டும் சுவாமி. நீர் இந்த இடத்துல வெளிப்படும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இதோ இந்த இடம் முழுவதும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் பிரசன்னத்தினாலும் நிறைந்திருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகள் என்ன தேவையோடு இந்த இடத்துல வந்திருக்கிறார்களோ அந்த காரியத்திலெல்லாம் என் தேவரீர் பதில் கொடுக்கும்படியாகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பேசுகிறவர் கர்த்தர் என்பதை உணரும்படியாய் ஒவ்வொருவருடைய செவிகளையும் இருதயத்தையும் கர்த்தர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா.
நீர் வெளிப்பட போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வாய்ப்பினை கொடுத்த தேவனுக்கும் சபை ஆயரவர்களுக்கும் சபை செயலர் பொருளர் மற்றும் சபை உறுப்பினர் அவர்களுக்கும் சபை மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இன்றைய தியானத்தின் தலைப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண்கள் கடவுளின் விடுதலையில் பங்காளர். அதாவது தேவன் ஒரு தனிப்பட்ட மனுஷனையோ அல்லது ஒரு சிறு கூட்டத்தையோ அல்லது ஒரு இன மக்களையோ பாதுகாக்கிற, அதாவது ஒரு எந்த ஒரு தீய ஒரு காரியங்களுக்கும் தப்புவிக்கிற காரியத்துல அல்லது இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி இருக்கும் பொழுது அவர்களை விடுவிக்கிற தேவனுடைய காரியத்துல பெண்களுடைய பங்கும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பினுடைய பொருள். நம்ம கேட்கலாம், ஏன் பெண்களுடைய பங்கை மாத்திரம் குறிப்பிட்டு சொல்லணும்? ஏனென்றால் நம்ம இருக்கிற இந்த காலத்திலேயே, நல்ல நாகரிகமான அநேக வளர்ச்சி நிறைந்த இந்த காலத்திலேயே கல்வி அறிவு நிறைந்திருக்கிறது. ஆனா பெண்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் நியாயமாய் கிடைக்க வேண்டிய காரியங்கள் கூட அநேக இடங்களில மறுக்கப்படுகிறது. நிறைய இடத்துல எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, அந்தஸ்து உள்ளவங்களா இருந்தாலும் சரி, சொல்லுகிற வார்த்தை பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு அற்பமாய் நினைக்கிறதையும் கேவலமாக பேசுகிறதையும் அநேக இடங்களில பெண் பிள்ளைகள் சிதைக்கப்படுகிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இந்த காலகட்டத்திலேயே நம்மளால இந்த உலகத்துல சர்வை பண்றது இவ்வளவு கஷ்டமாக இருந்ததுன்னா, ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பதாக பெண்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? யூத முறைமைப்படி தேவாலயத்திற்குள்ள பெண்களால நுழைய முடியாது, ஆண்களுக்கு மாத்திரம்தான் அனுமதி உண்டு. ஆக எந்த ஒரு உரிமையும் அதிகாரமும் இல்லாத காலத்துல பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்துலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெண்களை கனம் பண்ணி இருக்கிறாரு. தன்னுடைய ஊழியத்தை செய்யும்படியால் தன்னுடைய ஊழியத்தையும் பயன்படுத்தி இருக்கிறாரு, முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் தன்னுடைய ஊழியத்திலே தன்னுடைய ஜனங்களை விடுவிக்கிற காரியத்திலேயும் பெண்களை பயன்படுத்தி இருக்கிறார். இப்படி தேவன் பயன்படுத்திய சில பெண்களை குறிச்சுதான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நம்ம ஒரு ரெண்டு குறிப்புகளின் வாயிலாக நம்ம தியானிக்கலாம், அது நமக்கு புரிந்துக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். முதலாவது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றின பெண்கள். ரெண்டாவது, கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ்ந்து ஊழியம் செய்த பெண்கள்.
நம்ம இந்த கர்த்தருக்கு பயந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றிய பெண்களை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த யாத்திராகம புஸ்தகத்துல நம்ம வாசிக்க கேட்டோம். ஒன்றாம் அதிகாரத்துல பதினைந்துல இருந்து இருபத்தி ரெண்டு முடிய நம்ம வாசிக்க கேட்டோம். இந்த பகுதியில இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமையாக இருந்தாங்க. எதற்காக போனாங்கன்னு நமக்கு தெரியும். பஞ்சத்தின் காலத்துல தப்புகிறதற்காக யோசேப்பினுடைய ஆலோசனையின்படி எகிப்துல போய் சேருவாங்க. அந்த யோசேப்புவை குறித்து அறிந்த அந்த பார்வோன் ராஜா இருக்கிற வரைக்கும் எகிப்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க? ஆசீர்வாதமா, சந்தோஷமா, சமாதானமாகத்தான் இருந்தாங்க. ஆனா இந்த யோசேப்பு மரித்த பிற்பாடு யோசேப்புவை அறியாத ஒரு புதிய பார்வோன் ராஜா வந்த பிறகு என்னாச்சு? இவங்களோட நிலைமை அப்படியே தலைகீழா மாற ஆரம்பிச்சது. படிப்படியா என்னவா மாற்றப்பட்டாங்க? அடிமைகளாக மாற்றப்படுறாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த அடிமைகளை அந்த பார்வோன் ராஜா கண்களுக்கு முன்பாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி தெரிஞ்சாங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனா, பலத்தவர்களா, பெரியவர்களா, எண்ணிக்கைக்கு அடங்காதவங்களா, அவங்க ஊர்ல எந்த பக்கம் திரும்பினாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற மாதிரியே அந்த பார்வோன் ராஜாவுடைய கண்களுக்கு தெரிந்ததுனால அந்த ராஜா என்ன பண்ண ஆரம்பிச்சாரு? அவங்கள ஒடுக்க ஆரம்பிச்சாரு. என்ன பண்றாரு? அளவுக்கு அதிகமான வேலைகள், ஓய்வே இல்லாம வேலை செய்ய வைக்கிறது. சோ எவ்வளவு எவ்வளவு ஒடுக்க ஆரம்பிச்சாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் ஆண்டவருடைய கிருபையினால தேவ ஜனம் பலுக ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருந்ததாக குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த எகிப்தின் ராஜா என்ன பண்றாரு? ரெண்டு மருத்துவச்சிகளை கூப்பிடுறாரு, மிட்வைஸ் சிப்பிராள், பூவாள் அப்படிங்கிற இந்த ரெண்டு பெண்களையும் கூப்பிடுறாரு. இந்த யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்துல இந்த காரியங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. கூப்பிட்டு என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனத்துல பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போட்டுடுங்க, பெண் பிள்ளைகளை மாத்திரம் உயிரோட வைங்க அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறாரு. இதைத்தான் நம்ம வேத பாடத்திலையும் வாசிச்சோம். இந்த இடத்துல மருத்துவச்சிகள் அந்த ரெண்டு பேரும், அந்த ரெண்டு பெண்களும் செய்த காரியத்தை நம்ம சற்று தியானிக்கலாம். இது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை மாற்றிக்கொள்கிறதற்கு, தேவனுக்கு தக்கவாறு நம்ம உருவாக்கி கொள்றதற்கு இது ஆசீர்வாதமா இருக்கும். இந்த ரெண்டு பேரும் ராஜாவின் கட்டளை அப்படியே ஏற்றுக்கொண்டார்களா அப்படின்னா இல்ல. அவங்க ராஜாவினுடைய கட்டளைய மீறினாங்க. மனசாட்சிக்கு விரோதமாக எதையுமே செய்யாம கர்த்தருக்கு பயந்து ராஜாவுக்கு மேலாக, உலக ராஜாவுக்கு மேலாக கர்த்தரை வைத்தாங்க. அதனால பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோட காப்பாற்றினாங்க. அபிஷியலா நமக்கு ஒரு ரூல் இருக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமா, அதாவது அதிகாரத்துல இருக்கிற ஒரு ராஜா ஒரு கட்டளையை கொடுக்கும் பொழுது அந்த காரியத்தை செய்யாம அதை மீறுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை இந்த ரெண்டு பெண்களுமே செஞ்சாங்க. ராஜாவுக்கு தெரிஞ்சா என்ன வேணா நடக்கலாம், சிரச்சேதம் பண்ணலாம், இல்ல கை கால்கள் துண்டிக்கப்படலாம், குருடாக்கப்படலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் அவங்க ராஜாவுக்கு மேலாக கர்த்தரை தான் வைத்தாங்க. கர்த்தருக்கு பயந்து அந்த காரியத்தை செய்யாம இருந்தாங்க. இன்றைக்கும் நம்ம கர்த்தருக்கு பயப்படுறோம். பயப்படாதவங்க யாரும் இல்ல, ஆண்டவருக்கு எல்லாரும் பயப்படுகிறோம். ஆனா எந்த அளவுக்கு பயப்படுறோம், எந்த காரியத்துக்கு பயப்படுறோம், எது வரைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிறோம் அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணை எப்படி அங்கீகரிக்கிறாங்க, ஒரு பெண்ணை எப்படி அட்மயர் பண்றாங்க, ரொம்ப உயர்வா பேசுறாங்க அப்படின்னா, முதலாவது அவங்களுடைய படிப்பை பார்க்கிறாங்க, அவங்க இருக்கிற அந்தஸ்தை பார்க்கிறாங்க. மூன்றாவது புற தோற்றம், அதாவது அவங்களுடைய அவுட் சைடு அப்பியரன்ஸ், அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ், அவங்க போட்டிருக்கிற அணிகலன்கள், அவங்க பண்ணிருக்கிற மேக்கப், இதுவும் ஒரு காரியம் இந்த சமுதாயத்தினால அங்கீகரிக்கப்படுறது. ஏன்னா உலகம் எப்பொழுதுமே புற தோற்றத்தை பார்க்கிற ஒரு உலகம். இதை வைத்துத்தான் இந்த உலகம் பெண்களை இவங்க ரொம்ப சிறந்தவங்க, இவங்க ரொம்ப திறமைசாலிகள், இவங்க பெருமைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி புகழுது. ஆனா கர்த்தருடைய பார்வையில ஒரு பெண் எப்பொழுது புகழப்படுவாள் அப்படின்னா நம்ம வாசிக்கலாம் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பதாம் வசனம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது எடுத்தவங்க வாசிக்கலாம்.
சௌந்தரியம் அன்பிலிருக்கிறது, அழகும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்.
கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். கர்த்தருக்கு பயப்படுகிற சுபாவத்தை உடைய பெண்கள் தான் புகழப்படுவாள். அவள்தான் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுவாள். அவள்தான் கர்த்தரால் கனப்படுத்தப்படுவாள். அவள்தான் கர்த்தரால் முக்கியப்படுத்தப்படுவாள். சோ நம்முடைய சுபாவம் கர்த்தருக்கு பயப்படுகிறதாய் இருக்கணும். இதத்தான் நம்ம நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் சிறு பிராயத்திலிருந்தே சொல்லி தரணும். நம்முடைய ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்ததுன்னா அந்த பயம் அவனை சரியான வழியிலே நடத்தும். நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் தாய்களாகிய நாம், தகப்பனாகிய நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விதைக்கணும்.
இந்த சிப்பிராள் பூவாள் இந்த ரெண்டு பேருமே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயந்து அந்த தவறான காரியத்திற்கு தங்களை கீழ்ப்படுத்துவதை பார்க்கலும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய ஜனங்களை காக்கிறது அவங்களுடைய இருதயத்திற்கு நலமா இருந்துச்சு. அவங்களுடைய இருதயத்திற்கு அதுதான் சரியா இருந்துச்சு. ஒரு ஹையர் அத்தாரிட்டி, உயர் பதவியில இருக்கிறவங்க ஒரு நாட்டினுடைய ராஜா சொல்றதை கேட்டு அதை நிறைவேற்றுறதை விட, அத அவர் சொன்னதை செஞ்சு அதனால கிடைக்கிற லாபத்தை விட, வசதியை விட, பதவி உயர்வுகளை விட அவங்க கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொண்டாங்க. இந்த இடத்துல அந்த பெண்களுக்கு சொல்லியிருக்கலாம் ராஜா, ஒரு நாளைக்கு நீ இத்தனை பிள்ளைய அழித்தேன்னா நான் உனக்கு இவ்வளவு காசுகள் தருவேன், இன்னும் அதிகமா செய்ய செய்ய இன்னும் அதிகமா நான் உனக்கு வசதிகளை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க இந்த இடத்துல கர்த்தருக்கு பயப்படுதலை தான் தெரிந்து கொண்டாங்க. அதிகாரத்துல இருக்கிற ஒரு ராஜா சொல்றாரு, நீ கடவுளுக்கு விரோதமாய் செயல்படு, மனசாட்சியை குறித்து யோசிக்காத, செய்யத்தகாத காரியத்தை செய்ய சொல்லும் பொழுது அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த ரெண்டு மருத்துவச்சிகளும் ராஜாவை எதிர்க்கல. ஆனா அவங்க இருதயத்துல என்ன தீர்மானிக்கிறாங்க, இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. நம்ம வாசிக்கலாம் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
போதும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களை ராஜாவை எதிர்க்கிறதுக்கு தைரியத்தை கொடுக்கல, மாறாக ராஜாவினிடத்துல போய் ஞானமாய் பதில் சொல்லுகிற கிருபையை கொடுத்தது. நம்ம வாசிச்சோம் யாத்ராகமம் ஒன்று பதினெட்டுல ராஜா வந்து என்ன பண்றாரு, மருத்துவச்சிகளை கூப்பிட்டு என்ன கேக்குறாரு, ஏன் பிள்ளைகளை உயிரோட வைக்கிறீங்க? மருத்துவச்சிகள் நினைச்சிருப்பாங்க, ராஜா கூப்பிடும் பொழுதே நம்ம பண்ண காரியம் வெளியே தெரிஞ்சிருச்சோ, இன்னும் நம்ம ராஜா கிட்ட போய் எதையும் சொன்ன வேலைக்கான பதிலே கொடுக்கலையே, இப்ப என்ன கேட்பாரு? ராஜா கூப்பிடும் பொழுது ரொம்ப சமாதானமா பேசுவாரு. சொன்ன காரியத்தை குறித்து எப்படி பேசுவாரு? அதிகாரமா, நான் சொன்ன காரியம் என்னாச்சு, இன்னும் எனக்கு பதில் வரல, எத்தனை பிள்ளைகளை கொன்றீங்க எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, இது வரைக்கும் எத்தனை பிள்ளைகள் செத்திருக்கிறாங்க உங்களால அப்படின்னு கேட்டிருப்பாரா இல்லையா? நிச்சயமா கேட்டிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல அந்த பெண்கள் பதில் சொல்றாங்க. பத்தொன்பதாம் வசனம் யாராவது ஒருத்தர் வாசிங்க.
அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போக முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள்.
பத்தொன்பது. இப்படி ராஜா நம்புகிற மாதிரி ஒரு பதில சொல்லி பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளையும் காப்பாற்றுனாங்க. ஒரு மோசமான சூழ்நிலையிலையும் இது எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னு யோசிக்கிற சூழ்நிலையிலும் யதார்த்தமாய் ராஜாவுக்கு பதில் சொல்லி தேவ ஞானத்தோட அந்த பாதை அவர்கள் கடக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இன்றைக்கு நம்மள அநேகருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, இந்த காரியத்தை நான் தேவனுக்காக செஞ்சா ஏதாவது ஒரு காரியம், சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, இதனால எனக்கு என்ன லாபம், யாருக்கும் தெரியாம செய்யறேன்ல, இதனால எனக்கு என்ன யூஸ், இவ்வளவு பெரிய ரிஸ்க் நான் இருக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். வாசிக்கலாம் எபிரேயர் நான்கு பதிமூன்று. எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
யாருக்கு கணக்கு ஒப்பிக்கணும்? கர்த்தருக்கு நம்ம கணக்கு ஒப்பிக்கணும். அந்த மருத்துவச்சிகள் செய்த காரியம் தேவனை தவிர ஒருவருக்கும் தெரியாது. அந்த காரியத்தை கர்த்தருடைய கண்கள் எப்படி பார்த்தது? சந்தோஷமாய் பார்த்தது, பிரியமாய் பார்த்தது. அதனால் அவருடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதித்தார்னு வசனம் சொல்லுது. இன்றைக்கு நம்மள எத்தனை பேரை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பிரியமாய் என் பிள்ளை அப்படின்னு கம்பீரமாய் பார்த்தது எத்தனை பேர் சொல்ல முடியும்? நம்ம செய்கிற காரியத்தினால என் பிள்ளை எனக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்தாங்க, எனக்கு பயந்து இந்த காரியத்துல இருந்து என் பிள்ளை பின்வாங்கினா, அநேகர் என் பிள்ளைய பார்த்து சிரிக்கும் போது எனக்காக என் பிள்ளை நின்னது அந்த இடத்துல, எனக்கு பயப்படுகிற பயம் என் பிள்ளை இடத்துல இருந்ததுன்னு சொல்லி நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம்? எத்தனை பேரை பேச ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு? என் பிள்ளைன்னு சொல்லி கம்பீரத்தோடு அவர் நிக்க முடியும்? நம்மளை சற்று ஆராய்ந்து பார்க்கணும். நமக்குள்ள எப்பொழுதுமே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும். இதைத்தான் வசனமும் சொல்லுது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினாலுல, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். அது சின்ன சின்ன காரியங்கள்ல பயப்படுகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு முக்கியமான இடத்துல இருக்கலாம், அல்லது உயர் பதவியில இருந்து கொண்டு ஒரு சில முடிவுகளை எடுக்கும் பொழுது பயப்படாமல் அதை செய்யணும், ஆண்டவருக்காக, ஆண்டவர் பார்க்கிறாங்கிற பயத்தோடு செய்கிறதா இருக்கலாம். ஒவ்வொரு இடத்திற்கும் பயப்படுகிற காரியங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்ப நமக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த காரிய ஒரு காரியத்தை கொடுத்துட்டு இந்த காரியத்தை கீழ்ப்படியணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா நம்ம அதை செய்யறதுக்கு யோசிக்கும் யோசிக்கிறோம், இதை செய்யலைன்னா எனக்கு நஷ்டம், எனக்கு பிரச்சனை, தேவையில்லாத தலைவலி அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல மனுஷங்களுக்கும் உறவுகளுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் என்ன பண்ணிடுறோம்? கீழ்ப்படிந்து உலகத்தினுடைய பிள்ளைகள் கூட செய்ய யோசிக்கிற காரியத்தை துணிகரமா செய்கிறோம். கர்த்தரை விட்டு விலகி அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாம செய்கிறவர்களா நம்ம இருக்கிறோம்.
ஆனா இந்த இடத்துல அந்த ரெண்டு மருத்துவச்சிகளும் செய்த காரியம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சவால். இந்த மாதிரியான காரியங்களை நம்ம செய்கிறதற்கு கர்த்தர் நமக்கு கிருபையை தரணும். இந்த இடத்துல இந்த மருத்துவச்சிகள் யோசிச்சிருக்கலாம், ராஜா நமக்கு தண்டனை கொடுத்தா எப்படி கொடுத்திருக்க முடியும்? சரீர பிரகாரமாக கண்டுபிடிச்சிருந்தா ஒண்ணு கை கால் வெட்டுவாங்களே, ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க, சரீர பிரகாரமாக தான் தண்டிக்க முடியும். வசனத்துல வார்த்தை சொல்லுது, மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். மத்தேயு பத்து இருபத்தி எட்டு.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்திலே அழிக்க வல்லமையுள்ள தேவனுக்குத்தான் அந்த பெண்கள் பயந்தார்கள். அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களை தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற செய்தது. என்ன சித்தம்? அதாவது எகிப்திலே அடிமைத்தனத்தில இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு அந்த தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வர போகிற தலைவனாகிய மோசேயினுடைய ஜீவனை காப்பாற்றும்படியாய் செய்தது. அந்த பெண்கள் ஞானமாய் செய்த காரியம் தேவனை சந்தோஷிப்பித்தது. வாசிக்கலாம் நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பதினொன்று.
என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து.
உத்தரவு கொடுக்கத்தக்கதாக. ஞானம், புத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவனை சந்தோஷிப்பிக்கிற ஒரு காரியம், நமக்காக தேவனை செயல்பட வைக்கிற ஒரு காரியம். இந்த மருத்துவச்சிகள் ஞானமாய் நடந்து தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தினாங்க. இவர்களை மாதிரியே நம்மளும் எல்லா காரியத்திலும் ஞானமாய் நடந்தா, ஞானமாய் பேசினால், ஞானமாய் பதில் சொன்னால், ஞானமாய் தாழ்ந்து போனால், தப்பே நான் பண்ணல, என் மேல எந்த மிஸ்டேக்கும் இல்ல, இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு தெரிந்தாலும் அந்த இடத்துல பேசாம ஞானமாய் தாழ்ந்து போறது, அந்த காரியங்கள் ஞானமாய் காரியங்களை எல்லா காரியங்களையும் நடப்பிக்கிறது, இவையெல்லாம் நம்ம இடத்துல இருந்தால் அது தேவனை சந்தோஷிப்பிக்கும். ஏன்னா வார்த்தை இப்படியாய் சொல்லுது, பிரசங்கி பத்து பத்துல, ஆகையால் ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். இந்த தெய்வீக ஞானத்தை தேவன் நமக்கு தரும்படியாய் நம்ம தேவனிடத்துல கேட்போமானால் தேவன் நிச்சயமாய் இந்த ஞானத்தை நமக்கும் கொடுப்பார், நம்மளையும் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் மாற்றுவார்.